இந்த எம்ஓயு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கச்சேரி இருக்கு. நான் எம்ஓயு கச்சேரி வரட்டும், இவங்க போய் என்ன டிராமா பண்ணாங்கன்னு அப்புறம் பேசுவோம். கனிமொழி அக்கா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எது கூட்டிட்டு போனாங்க, அந்த SUPER CM யார், இந்த கதையெல்லாம் அடுத்து பேசுவோம். இதே தான் வேலை, மொப்பிடிக்கிற நாய் மாதிரி ஒன்னொன்னா பிடிச்சி பிடிச்சி வெளியிடுறதா வேலைங்க. அதாவது சிம்பிள் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன். சார் இவ்வளவு சொல்றாங்களே, ரூபாய் எங்கிருந்து வந்துச்சா? சமஸ்கிருதத்துல வந்துச்சு, அதை மட்டும் ஏத்துக்குவாங்களா? மேல இருந்து கலைஞர் என்ன சொல்லுவாருன்னா, மகனே நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கேட்டா நீ வேண்டாங்கிற, மகனே நான் ரூபாய் சிம்பிள் வேண்டுனா நீ வேண்டான்னு, ஏன் மகனே அப்படி பண்றேன்னு மேல இருந்து கலைஞர் ஐயாவே சொல்லுவார்.
2000 கோடி நிதியை இழந்தாலும் இருமொழி கொள்கையை விட்டு தர மாட்டோம் முதல்வர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை ஏற்படலாம் சார் செய்யும் தமிழக அரசு.
அண்ணே இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இவங்க மத்திய அரசு கிட்ட என்ன சர்க்கஸ் பண்ணாங்கிற டாக்குமெண்ட் நான் ரிலீஸ் பண்றேங்க. இந்த எம்ஓயூன்னு பேசுறோம்ல, அந்த எம்ஓயு டிராமா என்னன்னு பார்த்துருவோம். அடுத்து எம்ஓயு டிராமாவை பார்ப்போம்.
சார் இப்போ.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்போ போனாரு, எம்ஓயு என்ன தூக்கிட்டு போனாங்க, இந்த மாடிஃபைடு எம்ஓயுன்னு என்ன பேசுறாங்க, அந்த டாக்குமெண்ட் எங்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, அதை பேசுவோம். இவங்க போய் என்னங்க டிராமா பண்ணிட்டு வந்தாங்க. மத்திய அரசு தொடர்ந்து எல்லா திட்டங்களுக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா there is a system. Central கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒரு இந்திய அரசு கீழே நாம் எல்லாரும் இருக்கோம். ஒரு ஆர்மி, ஒரு டெலிகம்யூனிகேஷன், ஒரு சிம்பிள், ஒரு கரன்சி வேல்யூ பிடிக்குதோ இல்லையோ ஒத்து போய் தான் ஆகணும். அது தமிழ்நாடு அரசு இங்க உட்கார்ந்து டிக்டேட் பண்ண முடியாது. எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட்ல நாங்க கொண்டு வரல, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில அரசுக்கு கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கோ மத்திய அரசுக்கும் கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கு. மத்திய அரசு ஒரு ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்குள்ள மூக்கையே நுழைக்கல. மத்திய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் மத்திய அரசு பேசுறாங்க. அதே போல இவர்களுக்கு இஷ்டத்துக்கு வந்த போரெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதி இல்லை. இன்னைக்கு 3 மொழி 2 மொழி, 3 மொழிக்கு ஆதரவு இருக்கு, அதை நாங்க சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு சொல்லுது. அது அரசியல் ஸ்டாண்டா நீங்க பார்த்தாலும் கூட தமிழகத்துல எத்தனையோ பேர் 3 மொழி படிக்கணுங்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்ற டேட்டாவும் தப்பு. சிபிஎஸ்சியில படிக்கிற 15 லட்சம் பேர்த்த சொல்றாரு. சிபிஎஸ்ஐ தாண்டி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இது வந்து எப்படின்னா பிடிஆர் அண்ணன் சொல்ற மாதிரி என் பையன் 2 மொழி தான் படிக்கிறான், ஆனா முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிரெஞ்சு. இதான் இவங்களை பொறுத்தவரை இருமொழி கொள்கைங்கிறது. 2 மொழி படிப்பாங்களாமா, முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி பிடிஆர் பையன் கொஞ்ச நாள் பிரெஞ்சு படிச்சாரு, கொஞ்ச நாள் ஸ்பானிஷ் படிச்சார். அந்த எல்லா டீட்டெயில்ஸ் நான் விட விரும்பலீங்கன்னா, முதல் மொழி ஆங்கிலமும் ரெண்டாவது மொழி பிரெஞ்சும் ஸ்பானிஷும் படிக்கிறது இருமொழி கொள்கையா? இதை வந்து கூச்சமே இல்லாம மேடையில் ஏறி அமைச்சர் பொய் சொல்றாரு. இதான் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை நாம பேசுவது தமிழ் மொழி ஆங்கில மொழியை பேசுறோம். நாங்க 3 மொழின்னு பேசுறது தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்றாவது மொழியை பேசுறோம். இப்படி எல்லாம் ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு அமைச்சர் குழந்தைங்க எங்க போறாங்க? ஸ்கூல் வேன் முன்னாடி போய் காலேஜுக்கு போய் ஸ்கூலுக்கு போய் போட்டோ எடுத்து போடுறதா என் வேலையாங்கண்ணா. ஆனா பேசுறவங்க நேர்மையா, ஏன்னா அவங்க மக்கள் வரிப்பணத்துல வாழ்றாங்க. நான் மக்கள் வரிப்பணத்துல வாழ, மக்கள் வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே மீடியா திசை திருப்பி இல்ல அண்ணாமலை கேள்வி கேட்டார் நான் பதில் கொடுத்துட்டேன் பாத்து எல்லாம் பவர என் பையன் 2 மொழி கொள்கை தான். 2 மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லுங்க. ஆங்கிலமும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் படிக்கிறான்னு சொல்லுங்க.
இதுதான் அவங்க லட்சணமா? இங்க பேசக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் நேர்மையா பேசுறாங்களான்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, எங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், இல்ல தம்பி சொன்னாரு பிரெஞ்சு ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டாரு, ஓகேன்னு சொல்றேன். இந்த எம்ஓயு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கச்சேரி இருக்கு, நான் எம்ஓயு கச்சேரி வரட்டும், இவங்க போய் என்ன டிராமா பண்ணாங்கன்னு அப்புறம் பேசுவோம். இதை விட்டுட்டு மத்திய அரசின் மீது குறை சொல்வதையே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உட்கார்ந்திருக்காங்க.
இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல உள்ள துறைகள்ல இருக்கட்டும், மாநில அரசு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் சென்ட்ரல் சொல்றதை ஏத்துக்கணும்னு சொல்றாங்க.
ஏத்துக்கணும்னு சொல்லிங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு முழுமையாக நாங்க தான் திட்டம் போடுவோம், 100% எங்கள் உரிமைன்னு சொல்றதுக்கு எந்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை. எப்படி உங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கோ எங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கு. குழந்தைங்களுக்கு 3 மொழி கொடுக்கணுங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கு. அதான் நான் கன்கரண்ட் லிஸ்ட் சொல்றேன். ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு மூக்கை நுழைப்பதற்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை, அது உங்க பிரச்சனை. ஆனால் நாங்க மட்டும்தான் கல்வியை தீர்மானம் பண்ணுவோம்னு சொல்றது என்ன நியாயம்? அப்ப எதுக்காக அது கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு?
ரெண்டு பேருமே ஈக்குவலா பேசி ஒரு புரிதல்ல வந்து நடக்கிறது.
அதான் அந்த எம்ஓயு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணா உங்களுக்கு தெரியும் நெகோசியேஷன் எத்தனை டைம் நடந்தது. ஃபர்ஸ்ட் எம்ஓயு என்ன அனுப்பிச்சாங்க, அப்புறம் கனிமொழி அக்கா இடையில போய் என்ன பஞ்சாயத்து பண்ணாங்க, கனிமொழி அக்கா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எது கூட்டிட்டு போனாங்க, அந்த SUPER CM யார், இந்த கதையெல்லாம் அடுத்து பேசுவோம்ல. ஏன்னா இவங்க மட்டும்தான் எம்ஓயு நான் வெளியிடுறேன், இவங்க என்ன ட்ராமா பண்ணாங்கன்னு வெளியிடுறேன்.
பாஜக வெளியிடுவாங்க.
எனக்கு இதே தான் வேலை, மொப்பிடிக்கிற நாய் மாதிரி ஒன்னொன்னா பிடிச்சி பிடிச்சி வெளியிடுறதா வேலைங்கண்ணா. யார் எந்த ஸ்கூலுக்கு போனாங்க, என்ன படிச்சாங்க, என்ன பண்றாங்க. ஏன்னா இவ்வளவு போய் சொல்லும் பொழுது நான் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் கடமையும் எனக்கு இருக்கு.
மும்மொழி கொள்கை விவகாரத்துல மற்ற மாநிலங்கள் கிட்ட ஆதரவு கேட்டு போயிருக்காங்க திமுக, எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இப்போ நான் காலையில் பெங்களூர்ல ஜெயின் பல்கலைக்கழகத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்களை பங்கேற்றுட்டு வர்றேங்கண்ணா. கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் அவர் எஸ்கேப் ஆயிட்டார். நான் இந்த விளையாட்டுக்கே வரல. டிகே சிவகுமாரை கோர்த்து விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கு, அடுத்த சிஎம் யார் ஆவாங்கன்னு. ஏன்னா கர்நாடகா பாலிட்டி சுத்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் சித்தராமையாவுக்கு முடிஞ்சது, எனக்கு அடுத்து வேணும்னு. நமக்கு எதுக்கு மாட்டணும், நீ போய் மாட்டு, காங்கிரஸ் தேசிய கட்சி ஒன்னே அனுப்புறேன். அதனால இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. அண்ணன் நான் கேட்கிறேன், கேரளாக்கு அண்ணன் பிடிஆர் போறார். இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி 84 என்ன சொல்லுது? செண்பகவல்லி அணையை சரி பண்ணணும். வாசுதேவநல்லூர் தொகுதி தென்காசியில 1 லட்சம் ஏக்கர் அன்னைக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஏன் செண்பகவல்லியில தண்ணி வரல? அதை போய் பிடிஆர் பேசணுமா? முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை போய் பிடிஆர் பேசணுமா? முதலமைச்சர் 5 முறை கேரளாக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒப்புக்கு சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு? தொகுதி மறுசீரமைப்பை பத்தி பேச போறாங்க. கர்நாடகால மேகதாது கட்டியே தீர்வன் டி கே சிவகுமார் சொல்றாரு. இன்னைக்கு டி கே சிவகுமார் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா, தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா? நான் தெரியாம கேட்கிறேன். அந்த மனுஷனை மேகதாது கட்டியே தீருவேன், நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், மத்திய அரசு அனுமதி கொடுக்குது இல்லையா, நான் கொத்தனாரை வச்சு கட்டுவேன்னு சொல்லக்கூடிய டி கே சிவகுமாரை வெக்கமே இல்லாம அவங்க போய் பார்த்து, வெக்கமே இல்லாம தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு டி கே சிவகுமாருக்கு டீ கொடுக்குறான்னா திமுக காரன் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. இதான் மாநில உரிமையா? வெக்க கேடுன இது மாநில உரிமையா?
டி கே சிவகுமார் இங்க வரட்டும் கச்சேரி இருக்கு, வரட்டும் கச்சேரி இருக்கு. நீ அங்க மேகதாத்து அணை கட்டுவேன்னு சொல்ற, என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும். ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டி கே சிவகுமார் பக்கத்துல வந்து உட்காரணும், டி கே சிவகுமாரை கூப்பிட்டு வரணும். ஆனா டி கே சிவகுமார் ஈஷா யோகாக்கு வந்தார், தனியாரா வந்து போட்டு பிரச்சனை இல்லை. நீ கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலைமை செயலகத்துக்குள்ள வந்து நீ போயிருவியா? தெரியாம கேட்கறேன் நான். ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் பண்ண தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் பண்ண தெரியாது. எங்களுக்கு ஒரு 1000 பேர்த்து ஏர்போர்ட்ல போட்டு பிளாக் பண்ண தெரியாது கருப்பு கொடி வச்சுக்கிட்டு. அதனால் நீ கர்நாடகாக்கு அனுப்புற, நீ அந்த அமைச்சர் போய் நீ டி கே சிவகுமார்ட்ட டீலிங் போடுற, அப்ப என்ன? அப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு கர்நாடகா காங்கிரஸ் பர்மிஷன் கொடுத்தா மேகதாத்து கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு? இதுதான் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா? அப்ப தமிழ்நாடு உரிமை முக்கியம் இல்லை, எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்லை. ஆனா எங்களுக்கு 4 பேர் கூட உட்காரணும், போட்டோல 10 தலைவர்கள் கூட உட்காரணும், அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்க 22ஆம் தேதி பார்ப்பீங்க.
சார், கர்நாடகால
இதெல்லாம் அண்ணா டி கே சிவகுமார் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து 22ஆம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே கருப்பு கொடி காட்டுவோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
சார் அன்புமணி
ஏன் உரிமையை பிடுங்கிட்டு, ஏன் விவசாய உரிமையை பிடுங்கிட்டு நீ தைரியமா தலைமைச் செயலகத்துல பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு போறதுக்கு நாங்க என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கோமா? அதுக்கு நீ கிளாரிட்டி கொடுத்துட்டு வா. இது முதலமைச்சர் அனுமதி கொடுக்கக்கூடாது. முதலமைச்சர் அனுமதி கொடுத்து டி கே சிவகுமார் இன்னும் சித்தராமையா கூட நான் பாதி மன்னிப்பு கொடுத்துருவேன், அவரு கூட இன்னும் அப்படியே இங்க போயிட்டு இருக்காரு. டி கே சிவகுமார் முழுமையா அஸ்திரத்தை கையில் எடுத்து களத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்வைட் பண்ணி தலைமைச் செயலகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு என்ன உரிமை இருக்கு? அதனால நான் கேட்கறது விவசாய பெருமக்கள்.
சார், அந்த ரூபாய் சிம்பிளை உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல கூட தமிழ் ரூபாய் தான் பயன்படுத்திருக்கீங்க. அந்த
அண்ணா இல்லைங்கண்ணா, ரூபாய் 1000 போடலாம், அது சிம்பிள் கிடையாது. ரூபாயினுடைய ஆரம்ப வார்த்தை. வெறும் ரூன்னு ஒரு வார்த்தையை போடக்கூடாது. நான் சிம்பிள் வந்து கரன்சி சிம்பிள் இப்படி போடலாங்கண்ணா, நார்மல் சிம்பிள் நம்ம 2010 போடலாம். கரன்சி சிம்பிளுக்கு தனியாக ஒரு வேல்யூ இருக்கு, ஏன்னா அது இந்தியாவுடைய கரன்சி சிம்பிள், அவ்வளோதான். இதே நான் 1000ன்னு தமிழ் எழுதும் போது ரூபாய் 1000ன்னு எழுதுவேன். கர்நாடகாவில் போனால் அவங்களும் ரூபாய் 1000 எழுதுவாங்க. நாங்கள் தமிழில் ரூ எழுதுற மாதிரி கர்நாடகாலையும் ரூ எழுதுவாங்க. ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்தந்த மொழி என்ன இருக்கோ தாய்மொழியினுடைய முதல் வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொல்வது ரூபாய் சிம்பிளையை நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு டீ கடையில் காஃபி 20 ரூபாய்க்கு விற்கிறோம்னா இந்த ரூபாய் சிம்பிள் இருக்காது, ரூ இருக்கும். அது அனுமதி இல்லை. இது காலங்காலமாக எழுதுறோம். 2010க்கு முன்னாடி நம்ம ரூபாய்னு எழுதணும். இவங்க பண்றது அதை ரீப்ளேஸ் பண்றாங்க. அதாவது சிம்பிள் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன். சார் இவ்வளவு சொல்றாங்களே, ரூபாய் எங்கிருந்து வந்துச்சா? சமஸ்கிருதத்துல வந்துச்சு, அதை மட்டும் ஏற்றுக்குவாங்களா?
ஸ்டாலின் சா எங்கிருந்து வந்துச்சு? சமஸ்கிருதத்துல வந்துச்சு. ஸோ இவங்களுக்கு எங்க தேவையோ சமஸ்கிருதம் வேணும். அப்படின்னா ஸ்டாலின்கிற பேரை அவர் எழுதக்கூடாது, வேற பேரை மாற்றணும். சா எந்த வார்த்தைங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. எப்படி ஸ்டாலின் தமிழ்ல சா எழுதுவார் சொல்லுங்க? ரூபாய்ங்கிறது ருப்பையா, அடிப்படை சமஸ்கிருதம். அந்த ரூ எப்படி போடுவீங்க? அது தமிழ் வார்த்தையா? தமிழ் வார்த்தையா ரூபாய்ங்கிறது? இல்லை.
தொடர்ந்து நிறைய ஆராய்ச்சி.
அதனால இவங்களுக்கு வந்து வேண்டும் இது தேவநாகரி ஸ்கிரிப்ட். அப்படி இருந்தா கலைஞர் எதுக்கு அதை பிடிச்சி 2010 அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாரு? மேலிருந்து கலைஞரை என்ன சொல்லுவாருன்னா, மகனே நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கேட்டா நீ வேண்டாங்கிற, மகனே நான் ரூபாய் சிம்பிள் வேண்டுனா நீ வேண்டான்னு, ஏன் மகனே அப்படி பண்றேன்னு மேலேருந்து கலைஞர் ஐயாவே சொல்லுவார். ஏன்னா அவரு கேட்டதுக்கு நேராக தானே இவங்க சொல்றாங்க. எப்படி இது மாநில உரிமையாகும்?